சோம்பேறிக்கு வாழ்க்கை ஒரு சுமை, முன்னேறத் துடிப்பவனுக்கோ மூலதனம் ஒரு சுமை. கணவனுக்கு குடும்பம் ஒரு சுமை, மனைவிக்கு வீட்டு வேலை சுமை. மாணவனுக்கு படிப்பு ஒரு சுமை, ஆசிரியருக்கோ வகுப்பில் நிற்பது ஒரு சுமை. முதலாளிக்கு நஷ்டமானால் சுமை, தொழிலாளிக்கு வேலை இல்லை என்றால் அதுவும் ஒரு சுமையாகும். உழைப்பவனுக்கு வேலை ஒரு சுமை, மருத்துவருக்கோ நோயாளி ஒரு சுமை. மருத்துவருக்கோ நோயாளி ஒரு சுமை. கட்டிலுக்கு கல் நெஞ்சுடைய மனிதன் சுமை. கட்டிலுக்கு கல் நெஞ்சுடைய மனிதன் சுமை. தொட்டிலுக்கு தவழும் குழந்தைகள் சுமையாகும். தொட்டிலுக்கு தவழும் குழந்தைகள் சுமை. மனிதனுக்கு மனிதன் சுமைகள் மாறும். மனிதனுக்கு மனிதன் சுமைகள் மாறும். உனக்கு பொறுமை பொக்கிஷமானால் சுமைகள் கூட சாதனையாகும். உனக்கு பொறுமை பொக்கிஷமானால் சுமைகள் கூட சாதனையாகும். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே என்னிடம் வாருங்கள் என்று அழைத்திடும் இறைவனிடம் சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு மகிழ்வுடன் நாம் பயணம் செய்வோம். மகிழ்வுடன் பயணம் செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.